Financial freedom is not a dream, it's a plan. நம்ம நிறைய பேருக்கு வந்து இந்த financial freedom அப்படின்னா நமக்கு நினச்சதை எந்த நேரத்தில் எப்போ வேணாலும், இப்போ நான் உட்காந்துருக்கேன், எனக்கு திடீர்னு இந்த மால் போகணும், இந்த ஒரு பொருள் வாங்கணும், இல்லை இந்த ஒரு வாட்ச் வாங்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். நான் வாட்ச் கட்ட மாட்டேன், பட் வாட்ச் வாங்கணும்னு நினச்சேன்னா நான் வந்து அதை செய்யறதுக்கான கேப்பபிலிட்டி என்கிட்ட இருக்கணும். I should be capable and liquid enough to make it happen. அது வந்து ந நடை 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 டு மேக் it happen வந்து என்னோட அந்த கேப்பபிலிட்டி இருக்கணும். This is what financial freedom is all about. But இந்த financial freedom என்பது it works to a plan இல்லையா? நம்ம வந்து நிறைய விஷயங்களில் பிளான் பண்ணுறோம். அதாவது ஊருக்கு போனோம், வெக்கேஷன் வருது, இந்த ஊருக்கு போனோம், இல்லை இவங்களை பார்க்கணும், ஒரு க குடும்பத்தில் ஒரு கல்யாணம் வருது, இல்லை ஒரு ஃப்ரெண்டோட ஒரு ஈவெண்ட் வருது, இங்கே நம்ம போனோம், இதுக்கெல்லாம் பிளான் பண்ணுறோம், டிக்கெட் வாங்குகிறோம், ஆயிரம் பிளானிங் நடக்கிறோம். You know and we we spend so much time planning about things. But நம்மளுடைய ஃபைனான்சஸை பொறுத்து நம்ம வந்து எந்த விதமான பிளானும் நம்ம வந்து தீர்மானமாக திட்டவட்டமாக நம்ம எடுக்கிறதே கிடையாது. We take it as it comes, and this is why most of us have the challenge of not having financial freedom. So it is working to a plan. What is the plan? இந்த பிளான் அப்படின்றத எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் life history of successful people who have had financial freedom, அதாவது பெரிய பணக்காரங்களாக இருக்க வேண்டாம், பட் financial freedom இருக்கக்கூடிய ஒரு சில நபரோடைய அவங்களுடைய வாழ்க்கை இல்லை அவங்களோட ஃபைனான்ஷியல் லைஃப் எப்படி இருக்கும் நீங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். First of all they start with a plan. அந்த பிளான் என்ன? ஃபர்ஸ்ட் என்னுடைய உயிர், என்னுடைய ஹெல்த், உடல், இதுக்கான ப்ரொடெக்ஷன் வந்து நான் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டும். So start with that plan. Because you know நம்ம வந்து சின்ன வயசில் நம்ம கற்றுக்கிறது என்னென்னா, if health is lost everything is லாஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா? If wealth is lost something is lost, but if health is lost everything is lost. So the first and foremost thing உங்களுடைய ஃபைனான்ஷியல் பிளானில் வைக்க வேண்டியது உங்களுடைய உடல் ரீதியான அந்த ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நமக்கு தேவை. In case something was to happen to us in a very inconsistent and unpredictable world, our health should be covered. இரண்டாவது, this provides for health in freedom terms. என்ன, திடீரென்று நம்ம ஓ ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் வேணாம், பர்டிகுலர்லி இன் our country நம்ம வந்து இந்த இன்சூரன்ஸ் ஃபோன் கால் வந்தாலும் நம்ம ஃபோன் எடுத்து பேச மாட்டோம். இன்சூரன்ஸ்ன்றது ஒரு கெட்ட வார்த்தைன்னு நினைக்கிறோம், யாருக்கிட்டையும் அதை பற்றி பேச மாட்டோம், வேண்டாம்ப்பா தேவையில்லாத செலவு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் ஒரு ஒரு மருத்துவமனைக்குள் நம்ம ஏதாவது ஒரு காரணத்தினால் உள்ளே நுழைந்து, காட் ஃபோர்பிட், பட் ஒரு ஒரு பேஷண்ட்டாக ஒரு ஒரு நோயாளியாக உள்ளே போய் நுழைஞ்சாதான் நமக்கு தெரியும் அந்த இன்சூரன்ஸோட வேல்யூ என்ன இருக்குன்றது அப்போ தான் தெரியும். ஸோ ஃபஸ்ட் திங் அந்த ஒரு ஃப்ரீடம், உங்களோட சேவிங்ஸுக்குள்ளே டிப் பண்ண வேண்டாம், யாருக்கிட்டையும் கை நீட்ட வேண்டாம், எந்த ஒரு நபரையும் போய் நீங்கள் போய் மீட் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது மீட் இன்னும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்க தேவையில்லை. Because your health insurance will take care of that. இதனால தான் first thing to start with is that. இரண்டாவது, நமக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம You know I'm I'm a firm believer in God, but கடவுள் கொடுத்துருக்கக்கூடிய நம்ம உயிர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். உயிர் காப்பீடு, life insurance very very important. இது ரெண்டுமே ரொம்ப, because நம்மளே சார்ந்து இருக்கிறவங்க, நம்மளே நம்பி இருக்கிறவங்க, நமக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா they're going to be left in the lurch, இல்லையா? அவங்க வந்து they're going to struggle. அந்த ஸ்ட்ரகிள் அவாய்ட் பண்ணுறதுக்கு இரண்டாவது பிளான் என்ன? நமக்கு ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் தேவை. Even a term plan, start with a term plan, stick to a term plan. I am a firm believer in term plans. நான் வைத்திருக்கிறதே டேர்ம் பிளான் தான். மற்ற I don't go in for other kind of plans. Term plan இருக்குது, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது. So the family is covered, health is covered. இந்த ரெண்டு விஷயம் நம்ம ஒரு பிளான் ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு பிளான் பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இதுதான். இது தொடர்ச்சியாக தான் நம்ம வந்து எந்த விதமான கோலுக்கு நம்ம வந்து எந்த டைம் ஃப்ரேமில் எந்த ஒரு பிளான் நம்ம செட்டப் பண்ண வேண்டும் என்பதை நமக்கு அப்போ தெரிஞ்சு கொள்ள முடியும். ஃபார் இன்ஸ்டன்ஸ், இப்போ வந்து எனக்கு குழந்தை இந்த வயசில் இருக்குது, அவன் வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும், இல்லை இத்தனை வயசில் வந்து அவன் காலேஜ் போவான், ஒரு இன்ஜினியரிங் போவான், இல்லை மெடிசன் போவான், இல்லை go abroad to study A I, data, whatever, media science, could be anything. But அதுக்குள்ளான funding and finances நான் எங்கேருந்து அரேஞ்ச் பண்ண போகிறேன்? Again it is a plan. So இத்தனை வருஷத்தில் நம்ம இத்தனை ரூபா முதலீடு செஞ்சோம்னா this is the kind of return that we can indicatively make. Financial freedom to support your children to pursue their dreams. இப்போ நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது எனக்கு வந்து you know my interest was totally different. நான் வந்து மியூசிஷியன் ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். மியூசிக்கில் ரொம்ப திறமைசாலி, பட் மியூசிஷியன் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். But I was not able to make it. ஏன்னா படிப்பில் நீ நல்லா படிச்சின்னா அந்த காலத்தில், நான் ஸ்கூலில் இருக்கிற காலத்தில் ரெண்டே ஆப்ஷன் தான் கொடுப்பாங்க. ஒன்று நீ மெடிசன் டாக்டர் படிக்கணும், இல்லாட்டி நீ என்ஜினியர் ஆகணும். எனக்கு டாக்டர் படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால லெவன்த்தில் பயாலஜி எடுக்கலை. ஸோ என்ஜினியரிங் வேறு வழியே இல்லை, என்ஜினியரிங் போனோம். இன்ஜினியரிங்குள்ளே போனோம், நல்ல மார்க் வாங்கினோம். என்ஜினியரிங் துறையில் நான் பா நீங்கள் பார்த்தீங்கன்னா I survive for I I work for about five years நான் கூடி அதுலேருந்து நான் ஃபைனான்ஸ் லைனுக்கு வந்துட்டேன். Because I like the numbers, I like maths, I like finance, so I shifted to finance. இதில் தி தி சாய்ஸ் வந்து நமக்கு ஃபோர்ஸ் பண்ணி தலையில் திணிக்கிற மாதிரி நம்ம பிள்ளைங்களை நம்ம வளர்க்கக்கூடாதுன்றது என்னுடைய நோக்கம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அந்த ஒரு பிளான் வைத்தா அவங்களுடைய ட்ரீம்ஸ் அண்ட் ஆஸ்பிரேஷன்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரீடம் நம்ம நம்ம இடத்துல கிடைக்குன்னா அது வந்து இந்த இந்த பிளானிங் மூலமாக தான் கிடைக்கும். மூன்றாவது, ஒரு வாகனத்தை வாங்கணும் நீங்கள், இல்லை ஒரு ஹாலிடே போகணும், ஒரு வெக்கேஷன் போகணும், இல்லை எந்த விதமான ஒரு ஒரு சடன் ரெக்குவயர்மெண்ட் வந்தாலுமே at that point of time if you don't have a plan, எக்காரணத்தை கொண்டும் அந்த ஒரு நீட் ஒரு ரெக்குவயர்மெண்ட்டை உங்களால் மீட் பண்ண முடியாது. நான்காவது, if for some reason, இப்போ வந்து ஏஐயோடைய காலம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஜாப்ஸ் are getting replaced இல்லையா? A I is able to replace human பீயிங்ஸ்ன்றது நமக்கு தெரியும். ஒரு ஏதாவது ஒரு கெட்ட காரணமால், ஏதோ ஒரு காரணத்தினால் நம்மளுடைய பணிபுரியும் அந்த வே அந்த அந்த இடத்துல வந்து நமக்கு திடீர் பணி நீக்கம் செய்தாங்கன்னா, how are we going to manage for the next few months if you don't have a plan to provide for your bad times? இந்த பேட் டைம்ஸ் வந்து எப்போ வேணால் யாருக்கு வேணால் நடக்கலாம். அது வந்து நமக்கும் நடக்கலாம். This is all possible. It has happened to us. Subprime crisis டைமில் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில் எனக்கெல்லாம் almost fifty percent salary reduction per month. கொஞ்சம் நினச்சி பாருங்கள், சின்ன குழந்தையோட அந்த டைமில் வாழும்போது how does it manage, how are you able to manage your life expenses with a fifty percent salary cut? நிறைய பேருக்கு நான் சொல்கிறது வந்து you will be able to relate. Some of you may be going through the stage right now. But அந்த ஃபைனான் அந்த டைம்லேயே நமக்கு financial freedom எப்படி நமக்கு கை கொடுத்தது அப்படின்னா, it was primarily because of the habit of savings and living to a plan. ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அடுத்த ஒரு மூன்று டு ஆறு மாதத்தில் நான் வந்து எந்த விதமான குடும்ப ஒரு ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இல்லாமல் மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு பிளான் அண்ட் சேவிங்ஸ் வந்து நமக்கு இருக்க வேண்டும். இந்த நாலு காரியங்கள் நம்ம கடைப்பிடித்தாலே I think you are on your way to financial freedom. இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து இதே பிளானை தான் ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டினா நம்மளுடைய மாத வருமானம் இல்லை வருஷ வருமானத்தில் ஐம்பது சதவீதம் வந்து நம்மளுடைய பேசிக் நீட்ஸுக்காக நம்ம ஒதுக்குறோம். பேசிக் நீட்ஸ்னால் necessities, food, rent, etcetera etcetera. அதில் அந்த இரண்டாவது செக்மெண்ட் வந்து தேர்ட்டி பர்சன்ட். இந்த தேர்ட்டி பர்சன்ட் வந்து நம்மளுடைய நீட்ஸ் அப்படின்றது, நீட்ஸ்னால் அட்டைனபிள் நீட்ஸ், இந்த எக்ஸ்ட்ராடனரி நீட்ஸ். இப்போ நான் மார்ஸுக்கு போனோம், ஏன்னா அங்கெல்லாம் இப்போ ஸ்பேஸுக்கெல்லாம் ஃப்ளைட் விட போகிறாங்க, அது ஒரு ஆஸ்பிரேஷன், ஒரு ட்ரீம், எனக்கு விண்வெளி பிடிக்கின்றதெல்லாம் அங்கே போக முடியும். But what are aspirational and necessary wants அப்படின்றத அந்த தேர்ட்டி பர்சன்ட்டுக்குள்ளாக ஒதுக்க வேண்டும். மீதி இருக்கிற twenty percent is required and set aside for savings. இந்த ஒரு பிளான், ஒரு பேசிக் பிளான், ரொம்ப ஈஸியான பிளான், ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி சொல்கிறோம். Fifty for compulsory needs, thirty for wants that are justifiable and twenty compulsorily for savings. இதில் ரிவர்ஸ் ஆர்டரில் பண்ணோம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அந்த ஃபஸ்ட்டு உங்களுக்கு மாதம் அந்த வருமானம் வரும்பொழுது டுவெண்ட்டி பர்சன்ட் சேவிங்ஸை ஒதுக்கி வைங்க. அந்த முடித்த பிறகு அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்து நீங்கள் நெசசிட்டிஸ் முடிச்சிட்டிங்கன்னா மீதி இருக்கிற தேர்ட்டி பர்சன்ட் அதை குறையும் கூடும் மாதத்தில். அந்த அமௌண்ட்டில் தான் உங்களுடைய வாண்ட்ஸை வந்து நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணிங்கன்னா I think you will be on your road to financial freedom much more quicker than you think. So getting to financial freedom வந்து ஒரு ட்ரீம் கிடையாது, but it is living by a plan.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் et tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால et tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.